தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரோமர் 12 12வது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள், உபத்திரத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியா தரித்திருங்கள் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள். இப்ப நீங்க நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள், ஆனந்த பாக்கியம் உள்ளது. எதனா நமக்கு வந்து ஆனந்த பாக்கியம், நம்ம பரலோக ராஜ்யத்துல போய் அங்கே சந்தோஷமா இருப்பதே நமக்கு ஆனந்த பாக்கியமாக இருக்கிறது. அது நல்ல ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம எல்லாருமே அதுக்காக தான் நம்ம கிறிஸ்தவர்களை, நம்ம ஆண்டோட பிள்ளைகளை நமக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். நமக்கு எல்லாமே வந்து அந்த ராஜ்யத்துல நம்ம எப்பொழுது போய் சந்தோஷத்தை, அந்த ஆனந்த பாக்கியத்தை நம்ம வந்து கண்டடைகிறோம்ங்கிறது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு கிருபை. அதுக்காக நம்ம காத்திருக்கிறோம் அந்த சந்தோஷத்தை நம்ம அடையிறதுக்கு. பாருங்க, இது வந்து நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. இது உங்களுக்கு பரலோகத்தை கொடுத்த நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வந்து நீங்க எதிர்பார்த்திருக்கிற நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, ஆவிக்குரிய ஜீவியத்துல வந்து அபிஷேகத்துல ஜெபத்துல வந்து உங்களுக்கு நீங்க ஜெபிக்கிற காரியங்கள் நிறைவேறுங்கிற ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, உங்க சபை மேல இருக்கிற நம்பிக்கை, அவங்க ஊழியக்காரங்கள் மேல இருக்கிற நம்பிக்கை, இதுல எல்லாம் என்ன வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்கு, சந்தோஷமா இருங்க, உபத்திரத்துல பொறுமையா இருங்க. இந்த காலம் கொஞ்ச காலமா இருக்கிறதுனால உபத்திரங்கள் பாடுகள், ஆனா வசனம் சொல்லப்பட்டிருக்குது, உங்களுக்கு 10 நாள் மட்டும் வரையும் உங்களுக்கு உபத்திரம் உண்டா இருக்கும்னு ஆண்டவரே சொல்லிட்டாரு. ஏதோ கொஞ்ச காலம் உபத்திரம் இருக்கும், அதுக்காக நான் நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. கொஞ்ச நாள் வந்து நமக்கு ஒரு சோர்வா இருந்தாலும் ஓத்திரமா இருந்தாலும் அடுத்த ஆண்டவர் சந்தோஷத்தை, யாருக்கெல்லாம் ஓத்திரம் வருதோ வந்து பிரச்சனைகள் வருதோ முன்னால ஆசீர்வாதம் வருதுங்கிறத நமக்கு நன்றாவே தெரியும். இப்ப பாருங்க, யோசேப்பை பத்தி நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவர் உயர்த்தப்படுறதுக்கு முன்னால அவர் எவ்வளவோ நெருக்கப்பட்டார். உயர்த்த வந்து அவரை வந்து ஒடுக்குனாங்க அன்னைங்களை மட்டும் இல்ல, வந்து அவர் போன இடத்துல அவரு யார்கிட்டலாம் வேலைக்கு இருந்தாங்களோ அவருக்கு எல்லா இடத்துலயும் வந்து என்ன பண்ணாரு, அவர் ஒடுக்கப்பட்டாரு, நெருக்கப்பட்டாரு. நெருக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் வந்து உயர்த்தப்பட்டாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, கொஞ்ச நாள் இருக்கிற ஓத்துறதுக்காக நெருக்கத்துக்காக நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க நம்பிக்கையாக இருங்க. ஆண்டவர் மேல நீங்க வந்து வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை சந்தோஷமாக மாறும். அது மட்டும் இல்ல, ஜெபத்துல நீங்க உறுதியாக தரித்திருக்க வேண்டும். நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. இதுக்கு ஜெபத்தை விட்டுறக்கூடாது, சபைக்கு போறதை விட்டுறக்கூடாது, அந்த ஆராதிக்கிறதை விட்டுறக்கூடாது, ஆண்டவர்கிட்ட வந்து பாட்டு பாடி நீங்க ஆராதிச்சு சந்தோஷப்படுகிறதை நீங்க விட்டுறக்கூடாது. இதுலெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? தரித்திருக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை தருவாரு, உங்களுக்காக வச்சிருக்கிற அந்த உயர்வு ஆண்டவர் தருவாரு. நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. நான் சொல்ல போனோம்னா பாருங்க, தாவீதை பத்தி நமக்கு தெரியும். அவருக்கு எவ்வளவு நெருக்கடி உபத்திரங்கள்லாம் வந்தது, கஷ்டங்கள்லாம் வந்தது. அவர் இருக்கிற இடத்துல எல்லாம் காடுகளையும் இது மேடுகளையும் மரத்துக்கு மேலையும் எல்லாம் இருந்து அவர் வந்து ஆராய்ச்சி ஆண்டவரை துதிச்சிருக்கிறாரு. அது வந்து அந்த உபத்திரத்தை அவர் நினைக்காதபடி எந்த நேரமும் அவரை துதிச்சதுனால அவருக்கு ஒரு உயர்வு வந்துச்சு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, தற்காலத்துல இருக்கிற கொஞ்ச காலத்துல இருக்கிற அந்த உபத்திரத்தை நீங்க நினைக்காதபடி நீங்க வந்து ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையில நீங்க சந்தோஷமா இருக்கணும். ஜெபத்துல நீங்க உறுதியா தரித்திருங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட அந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக, பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம், நன்றி. எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசப்பா. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம். குறைபட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை நிறைவாக்கி இந்த வருஷத்துல ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா, கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. பிளாட்டுக்காரங்களை சிறு சிறு வியாபாரங்களை செய்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக, அவர்கள் குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்களும் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்பா, நெருக்கப்படுகிறார்கள் சில நேரங்கள் ஆண்டவரே. அப்பா, ரொம்ப ஆண்டவரே, அவர்கள் குடும்பங்கள்லாம் ஆண்டவரே கண்ணீர் வடிக்கிறது அப்பா. ஏசப்பா, இவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, ஆமா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, அருமையான தேவ பிள்ளைங்களுக்காக, பரிசுத்தவங்களுக்காக ஆண்டவரே, ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களும் எவ்வளவோ ஆண்டவர் அப்பா, ஆமா, ஸ்தோத்திரம், சில வேளையில நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே அப்பா, நம்பிக்கை இல்லாதபடி சோர்ந்து போயிருக்கிறவர்களா இருக்கிறார்கள் ஐயா. அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க ஏசப்பா, திடப்படுத்துங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.